நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிகள் தாங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு இன்னல்களை, துன்பங்களை, பல்வேறு சந்தேகங்களை தொடர்ச்சியாக நமக்கு நம்முடைய வீடியோவை பார்க்குற நேயர்கள் எல்லோரும் கமெண்ட்ஸில் தொடர்ச்சியாக உங்களுடைய கேள்விகளை எழுப்பிட்டு வரீங்க. நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி கேள்வி பதில் நிகழ்ச்சியாக இது அமைகிறது. வாங்க வீடியோ போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டை பெற்றிருக்கிறார்கள். இன்னும் அடையாள அட்டை பெறாத ஒரு 35 லட்சத்திற்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளும் ஆங்காங்கே இருக்கத்தான் செய்கிறார்கள். இவ்வாறு அடையாள அட்டை பெற்று வைத்திருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் தாங்கள் அனுபவிக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளை சந்தேகங்களாக தொடர்ச்சியாக கேட்டுட்டு வர்றீங்க. உங்களுக்கான பதில் சொல்லக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி தொடர்ச்சியாக 30 வாரங்களை கடந்து போயிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில் மீண்டும் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாம் இணையறோம். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இணைவதற்கு முன்னாடி நண்பர்களுக்கு ஒன்று நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தயவுசெய்து நண்பர்களே, நான் ஹெல்ப்லைன் கிடையாது. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஹெல்ப்லைனாக என்னை நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு சந்தேகங்களுக்கும் பல்வேறு விஷயங்களுக்கும் எங்கிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் என்ன தீர்வு சொல்ல முடியும்? உதாரணத்துக்கு பஸ்ஸில் போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்குறீங்க. இதே திண்டுக்கல் மாவட்டத்தில் நான் இருக்கேன். நான் திண்டுக்கல் மாவட்டம் வந்தால் பஸ் முன்னாடி படுங்கன்னு நான் சொல்லுவேன். பஸ் முன்னாடி படுத்துங்க, ஒன்று பஸ்ஸுக்குள்ளே என்ன ஏற்று, இல்லைன்னா பஸ்ஸை விட்டு என் மேலே ஏற்று அப்படின்னு நான் சொல்லுவேன். இங்கே பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் நம்முடைய அமைப்பில் இருக்காங்க. நம்முடைய பலம் என்பது வேறு. ஒட்டுமொத்தமாக மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சியர்லேருந்து கடைக்கோடு இருக்கக்கூடிய கிராம உதவியாளர் வரைக்கும் நாம் சொன்னால் செய்து தரக்கூடிய அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கிறோம். நாம் மிகப்பெரிய பலகட்ட போராட்டங்களை நடத்தியதனுடைய விளைவாக மக்களும் நம்மை நம்பி நாம் சொன்னால் உடனடியாக ஆயிரக்கணக்கில் திரள்வதற்கு மாற்றுத்திறனாளிகளும் தயாராக இருக்கிறார்கள். பொதுவாகவே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவது என்றால், அளவு மாற்றம் தான் குணமாற்றத்தை உருவாக்கும். ஒரு 10 பேர் இன்னும் ஒரு போராட்டத்தை நடத்துகிற போது அது ஒரு மாதிரி இருக்கும். அதே 50 பேர், 500 பேர், 5000 பேர், 10,000 பேர்னு வருகிற போது அரசாங்கத்தினுடைய, குறிப்பாக அதிகாரிகளுடைய மனநிலையிலே மாற்றத்தை உருவாக்கும். அப்போ அந்த அடிப்படையிலே திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய நிலைமை என்பது வேறு. ஒட்டுமொத்தமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இங்கே இருக்கக்கூடிய அனுபவங்களை நான் உங்கள்கிட்ட சொன்னாலும் இந்த அனுபவங்கள் எல்லாமே பெறுவதற்காக நாங்கள் 10 ஆண்டு காலம் மிக கடுமையான போராட்டங்களை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். அந்த அனுபவத்திலிருந்து நான் சொல்கிறேன். அப்படிங்கிற போது நீங்கள் எப்படி அதை அமல்படுத்த முடியும்? இங்கே இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட நான் தனிப்பட்ட முறையில் ஃபோனில் பேசுவேன், மாவட்ட வருவாய் அலுவலர்கிட்ட பேசுவேன், இருக்கக்கூடிய எல்லா அதிகாரிகளோடையும் நான் தொடர்பில் இருக்கேன். அது நம்முடைய அமைப்பை பற்றி எல்லோருக்கும் தெரியும். அப்படிங்கிற போது அவர்கள் எனக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ் என்பது வேறு, நம்முடைய அமைப்புக்கு கொடுக்குற மரியாதை என்பது வேறு. அதே போல் உங்களுக்கெல்லாம் எப்படி செய்வாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்போ அமைப்புடைய வளர்ச்சி என்பது உங்களுடைய கையில் தான் இருக்குது. அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள், நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு சங்க உரிமைகளுக்கான சங்கத்தோடு இணைந்து இது போன்ற ஒரு தரத்தை நாம் அந்தந்த மாவட்டங்களில் கொண்டு வர வேண்டும்.
அப்போ நீங்கள் பல கேள்விகள் கேட்குற போது நான் சொல்லக்கூடிய பதில்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி சரியாக அமையும் அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பொதுவான பதில்களை தான் என்ன சொல்ல முடியும். எனக்கு இதை செஞ்சு கொடுங்க, இதை பண்ணுங்க, யூடிஐடி வரல, அது வரல, இது வரலன்னா, இப்போ இங்கே யூடிஐடி வரல, எனக்கு இத்தனை மாதம் ஆச்சு வரலன்னா உடனே ஃபோன் பண்ணி கேட்டேன்னா உடனே அதுக்கான பதில் சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் போவோங்கிற பயம் என்பது இருக்கும். உங்களுக்கு நான் எப்படி நான் சொல்லி புழங்க வைக்கிறேன்னு தெரியல. அதனால் தயவு செய்து மாற்றுத்திறனாளி நண்பர்களே, உங்களுக்கான கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் போடுங்க, அதுக்கான பதில் சொல்கிறேன். அது சமயம் நீங்கள் ஃபோன் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா எனக்கு பெரிய இடையூறாக இருக்குது, பெரிய வகையில் எனக்கு சிரமங்களை கொடுக்குது. பல நேயர்களுக்கு என்னால் முறையான பதில் சொல்ல முடியாது. இங்கே வந்து பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நாளுக்கு நாள் எவ்வளோதான் பிரச்சனைகளை தீர்த்து வச்சாலும் அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதுனால தொடர்ச்சியாக நாம் போராட்ட களத்திலேயே நின்று கொண்டிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. போராட்ட களம் என்று வருகிற போது அதிகாரிகளோடு பேச்சுவார்த்தை, அதை ஆட்களை திரட்டுவது, அதற்கான பயணத்தில் இருப்பது, மாற்றுத்திறனாளிகளை சந்தித்து கூட்டங்களை நடத்தி அவர்களை அந்த போராட்டத்துக்கு வர வைப்பது, இது போன்று பல பணிகள் தினசரி நடந்துட்டு இருக்கும். மற்ற மாவட்டங்கள் மாதிரி என்னைக்காவது ஒரு நாளைக்கு நடக்கிற வேலையல்ல, இது தினசரி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் இதை நான் சொல்றேன். இன்னும் சில மாற்றுத்திறனாளிகள் என்ன கேட்குறீங்கன்னா, வேலை வாய்ப்பு கொடுங்க, எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கேன், நான் எம்ஃபில் முடிச்சிருக்கேன், எம்எட் முடிச்சிருக்கேன், எனக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னா நான் எப்படி வேலைக்கு ஏற்பாடு பண்ண முடியும்? நான் சராசரியாக உங்களை போன்ற ஒரு சராசரி மனுஷன்தான். என்னால் இப்படி போங்கன்னு வழிதான் காட்ட முடியுமே ஒழிய அந்த வழியில் உங்களை கொண்டு போய் சேர்த்து விடுவது என்னுடைய வேலை அல்ல. வேலை வாய்ப்பு என்பது என்னால் பெற்றுத்தர முடியாது, வங்கி கடன் பெற்றுத்தர முடியாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், ஒரு சட்டம் ஒரு திட்டம் இருக்கிறது என்றால் அந்த திட்டத்தை எப்படி அமல்படுத்த வேண்டும், எந்தெந்த அதிகாரிகளை எப்படி சந்திக்க வேண்டும், அதற்கான மனுக்களை எப்படி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் தான் என்னால் விளக்க முடியும். இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு வீடு இல்லாமல் இருக்கு, நான் கஷ்டப்படுறேன், உங்களை நான் கடவுள் மாதிரி பார்க்குறேன், எனக்கு வீடு வாங்கி கொடுங்க அப்படின்னா நான் எப்படி வீடு வாங்கி கொடுக்க முடியும்? எனக்கு ஒன்றும் அதிகாரம் இல்லை, எதுவுமே கிடையாது, எந்த விதமான அதிகாரமும் எனக்கு கிடையாது. உங்களை போன்ற ஒரு சராசரி மனுஷன் தானே ஒழிய எனக்கு எந்த விதமான அதிகாரமும் ஒரு அமைச்சராகவோ இல்லை ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவோ இல்லை முதலமைச்சராகவோ நான் கிடையாது. நீங்கள் உங்களுடைய ஆதங்கத்தை எங்கிட்ட கொட்டினாலும் உங்களுக்கான பதில்களை என்னால் எந்த விதத்திலும் சொல்ல முடியாது, எந்த விதத்திலும் வாங்கி கொடுக்கவும் முடியாது. திண்டுக்கல் மாவட்டத்திலே எடுத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் வீடு இல்லாமல் தான் இருக்காங்க. அதற்கான பல கட்ட போராட்டங்கள் நடத்துகிற விளைவாக தான் இன்னும் 2 தினங்களில் கிட்டத்தட்ட ஒரு 150 மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா என்பது தர இருக்கிறாங்க. அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி நாம் அதுக்காக செயல்பட்டு இருக்கோம். அதை நான் உங்களுக்கு காணொலியாக பின்னால் நான் போடுறேன். நான் இது எல்லாமே வந்து போராட்டத்தின் வாயிலாகத்தான் நடக்குமே ஒழிய நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறதுக்காக நடக்காது. அந்த அடிப்படையில் வேலை வாய்ப்பிலோ இல்லை மற்ற எந்த விஷயங்களும் திண்டுக்கல் மாவட்டத்தை தவிர மற்ற மாவட்டங்களில் என்னால் உதவி செய்ய முடியாது என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்றேன். உங்களுக்கு ஏதாவது வேணா இந்த கமெண்ட்ஸில் போடுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்றேன். அதே மாதிரி வந்து நீங்கள் நான் சொல்லக்கூடிய வழியை பின்பற்றி போங்க. அதில் ஏதாவது குறை ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரையோ அல்லது உங்களுடைய மாவட்ட ஆட்சித்தலைவரையோ தான் நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். நீங்கள் என்ன சொல்றீங்க, மாவட்ட ஆட்சியர்கிட்ட பல முறை பேசிட்டேன், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் போனால் மதிப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் நான் என்னதான் செய்யறது, நான் எனக்கு எந்த விதமான வாய்ப்புகளும் இல்லை என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை முதல் கட்டமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இது ஒரு முன்னுரையே மிக நீண்ட முறையாக போயிடுச்சு. ஏன்னா வந்திருந்த இந்த ஒரு மாதமாக நான் கேள்வி பதில் நிகழ்ச்சி போடலை. ஒரு மாதமாக வந்திருந்த கேள்வி பதிலில் பெரும்பாலான கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு மனை சம்பந்தமாகவும் லோன் சம்பந்தமாகவும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாகவும் தான் வந்துட்டு இருக்குது. இந்த எதுலையுமே என்னால் தலையிட முடியாது, உங்களுக்கான வழிகாட்டுதல்களை மட்டும்தான் கொடுக்க முடியும் என்று சொல்லிக்கொண்டு இப்பொழுது நிகழ்ச்சிக்கு நாம் செல்வோம். நிகழ்ச்சியில் முதல் நேயராக மணிதாஸ் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, ஐயா 4/1/2023 எனக்கு 1500 ரூபா உதவித்தொகை வந்துச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 10/2/23 ஆயிடுச்சு, இன்னும் எனக்கு உதவித்தொகை வரல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இவர் வந்து வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபா உதவித்தொகை வாங்கிட்டு வர்றார். நண்பர்களே, தமிழக அரசு வந்து இதில் உள்ள நான் வந்து விஷயத்துக்கு உள்ள நான் போகிறதுக்கு முன்னாடி உள்ள நடக்கக்கூடிய விஷயங்களை நான் சொல்லிடுறேன். தமிழக அரசுடைய உத்தரவு என்ன சொன்னாங்க, டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி சர்வதேச மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் என்ன சொன்னார்னா, வருகிற ஜனவரி மாதம் முதல் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் 1500 ரூபா உதவித்தொகை உயர்த்தி தருவேன் அவர் அறிவிப்பிட்டார். அறிவிப்பிட்டதுக்கப்புறம் அரசாணையும் வந்துருச்சு. அரசாணை வந்த பிறகு உதவித்தொகையும் போட்டாங்க. ஆனால் பொதுவாகவே நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு மாற்றுத்திறனாளி, ஒரு 100 மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, 100 விதவை இருக்காங்க, 100 முதியோர் இருக்காங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் மேலே சென்னையிலேருந்து பணம் வராது. ஒரு வருடத்திற்கு உண்டான ஒட்டுமொத்த தொகையும் அந்தந்த கலெக்டருக்கு அனுப்பிச்சிருவாங்க. நான் ஏற்கனவே சொன்னால் உங்களுக்கு நான் விளக்கம் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஒரு வருஷம், அதாவது 100 மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க அப்படின்னா 100 பேருக்கு 1000 ரூபா மேலே 1 லட்ச ரூபா. அப்போ 12 மாதத்துக்கு எவ்வளோ? 12 லட்ச ரூபா. இந்த மாதிரி முதியோருக்கு எவ்வளோ, விதவைக்கு எவ்வளோ, மாற்றுத்திறனாளிக்கு எவ்வளோன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக ஒரு வருடத்திற்குண்டான ஒட்டுமொத்த நிதியையும் யாருக்கு அனுப்பிச்சிருவாங்க? அந்தந்த மாவட்ட ஆட்சியருக்கு அவங்க அனுப்பிச்சிருவாங்க. சென்னையிலேருந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் என்ன செய்வார்னா, மாவட்ட ஆட்சியர் இதுக்குன்னு வச்சிருக்கக்கூடிய தனித்துணை ஆட்சியர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைப்பார். தனித்துணை ஆட்சியர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு பேருக்கு பணம் தேவைப்படுது, அதாவது தாலுக்கா வைஸா பிரிப்பாங்க. பழனி தாலுக்கா, ஒட்டன்சத்திரம் தாலுக்கா, திண்டுக்கல் தாலுக்கா, நத்தம் தாலுக்கா அப்படிங்கிற மாதிரி அந்தந்த தாலுக்காவில் இது போன்று ஒரு இருக்கக்கூடிய 8 வகையான கேரக்டர், முதியோர் இருக்காங்க, விதவை இருக்காங்க, மாற்றுத்திறனாளி இருக்காங்க, எய்ட்ஸ் நோயாளிகள் இருக்காங்க, இது மாதிரி எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்கள யாரா இருக்கலாம் உதவித்தொகை தேவைப்படுது, எவ்வளோ பேருக்கு தேவைப்படுது அப்படிங்கிற பணத்தை அவர் எடுத்து கொடுப்பாரு. அந்த பணத்தை வந்து அவங்க போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகுது, ஒரு வருஷத்துக்கு உண்டான பணம் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு 12,000 வீதம் கொடுத்துட்டாங்க. 10 மாசம் பணம் கொடுத்தாச்சு. 10 மாசம் கொடுத்த போது கையிருப்பு எவ்வளோ இருக்கும்? பாக்கி அடுத்த 2 மாசத்துக்கு உண்டான பணம் 2000 ரூபா தான் இருக்கும். அப்ப இந்த சூழ்நிலையில மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்க, புதுசா ஒரு ஜியோ போட்டு 1500 ரூபா கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்ப 1500 ரூபா கொடுங்கன்னு சொன்னா அந்த பாக்கி இருக்கக்கூடிய அந்த உதாரணத்துக்கு 2 மாசம் மட்டும் கணக்குல வச்சுங்க, 2 மாசத்துக்கு உண்டான 500 500 1000 ரூபாயை கூடுதலாக பணத்தை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிருக்கணுமா வேண்டாமா? சென்னையிலேருந்து வந்திருக்கணுமா வேண்டாமா? பணம் வரல. அப்ப என்ன சொல்றாங்க, இருக்கிற பணத்தை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப போன மாசம் 500 ரூபா அட்ஜஸ்ட் பண்ணி அவங்க போட்டுட்டாங்க. இப்ப இந்த மாசமும் அதே மாதிரி வந்து 500 ரூபா அட்ஜஸ்ட் பண்ணி என்ன சென்னையிலேருந்து பணம் வருமா வராதா, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யாருக்குமே தெரியல. அது கீழே கூடிய தாசில்தார்களுக்கு தெரியல. தாசில்தார்கள் என்ன செய்ய முடியும்? எல்லா அதிகாரிகளும் அவருக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு கட்டுப்பட்டவர் தான். இவங்க என்ன சொல்றாங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தனித்துணை ஆட்சியர் அவர்கிட்ட சொல்றாங்க, சார் இந்த மாதிரி எப்படி நாங்கள் பணம் போடுறது அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. காலம் கடந்துட்டு இருக்குது, பணம் வந்த மாதிரி தெரியல. அப்ப இருக்கிற பணத்தை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க அப்படிங்கிற மாதிரி தனித்துணை ஆட்சியர்கிட்ட இருந்து உத்தரவு வருது. அந்த உத்தரவின் அடிப்படையில் இவங்க வந்து என்ன பண்றாங்க, அதை பணத்தை ரெடி பண்ணி போடுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 5 தேதிகள் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால காலதாமதமாயிடுச்சு. இப்போ 5ஆம் தேதிக்கு மேலே தான் போட்டிருக்காங்க. எனக்கெல்லாம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பணம் வந்துருச்சு. இது மாதிரி மாவட்டங்களில் பல இடங்கள்லையும் அங்கங்கே வந்துகிட்டு இருக்கு. கொஞ்சம் முன்ன பின்ன தான் வரும். இதுக்கான காரணம் என்பது என்னன்னா, 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாய் உயர்த்தின அரசாங்கம் அந்த 1500 ரூபாய்க்கான நிதி ஒதுக்கீட்டை பண்ணலை அப்படிங்கிறதான் இங்கே நம்ம பார்க்குறோம். அப்படி பண்ணதுனால தான் இவ்வளோ தூரம் காலதாமதமாயிருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே சொல்லிக்கிறோம். இனி இந்த ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் கொடுத்துட்டாங்க. ஆனால் நிதியாண்டு, அரசாங்கத்தோட நிதியாண்டு எங்கேருந்து துவங்குது? ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும் துவங்குது. ஆனால் மார்ச் மாதத்துக்கு உண்டான பணம் ஏற்கனவே ஜனவரி மாதம் 500 ரூபா கொடுத்தாச்சு, பிப்ரவரி மாதம் 500 ரூபா கொடுத்தாச்சு எக்ஸ்ட்ரா. அப்போ மார்ச் மாதத்துக்கு உண்டான பணத்தை எடுத்து தான் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ மார்ச் மாதத்துக்கு பணம் இல்லை. அப்போ பணம் எப்போ வருங்கிறதும் இங்கே கூடிய அதிகாரிகளுக்கு தெரியல. தொடர்ச்சியாக அதிகாரிகள் கேட்டுட்டு இருக்காங்க. அதனால இதுதான் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சிரமங்கள். அரசாங்கம் பொதுவாகவே அதிகாரிகளும் அரசாங்கம் என்ன மூணுனா வழிகள், அதாவது ஒரு அறிவிப்பு அறிவிச்சுருவாங்க, உனக்கு நான் செய்கிறேன்ப்பா அவ்வளோதான். ஆனால் அதை செய்யறதுக்கு உண்டான சோர்ஸ் என்ன, ஒரு நிதியை உருவாக்குறது என்ன, அது மாதிரியான விஷயங்கள்ல மிகப்பெரிய அளவில் தொய்வுகளை ஏற்படுத்துறாங்களே ஒழிய இதை வந்து உடனடியாக சரிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் எடுக்கவில்லை அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த மாதம் கூட உங்களுக்கு பிரச்சனை இல்லை, இன்னொரு 2-3 நாளில் உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் அடுத்த மாதம் எப்படி பணம் வருங்கிறது இப்பயே எனக்கு கேள்விக்குறியா இருக்குது. அப்போ இதுக்கான திட்டமிடல இப்போ இருந்தே நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பார்வையின்மைக்கான சங்கத்தின் சார்பில் அதிகாரிகள்ட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அடுத்த மாதம் இந்த பிரச்சனை இல்லாமல் வருவதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து கொள்வோம் அப்படிங்கிறதா. இன்னொன்று நண்பர்களை, இந்த விஷயங்கள் எல்லாமே நான் வந்து உள்ள இருக்கக்கூடிய பல்வேறு அதிகாரிகள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுதான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். பொதுவாகவே நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னு நினைக்கிறத விட எனக்கு ஏன் இந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே பல பிரச்சனைகள் நம்மளால் தீர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. இதுதான் இந்த பணம் தாமதமாக வருவதற்கான காரணங்களில் ஒன்றாக நம்ம கருதுறோம். இன்னொரு காரணமும் ஏற்படும். இவங்க பில்லை போட்டு கொடுத்தாலும் நம்ம ஒன்று எடுத்தோன்னே இப்போ நீங்கள் வந்து ஒரு நண்பருக்கு ஏங்க பணம் ஒரு 1000 ரூபா பணம் வேணுங்க அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு ஜிபேல உங்களுடைய செல் நம்பர் சொல்லுங்கள் நான் போட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு விட முடியாது. இது ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு தாலுக்காவிலையும் 10,000 பேர் 5,000 பேர் வாங்கிட்டு இருக்காங்கன்னா யார் யாருக்குன்னு பணத்தை பூரா கம்ப்யூட்டரில் டைப் பண்ணி அதை ஒரு சிடியில் போட்டு அதை கொண்டு போய் ட்ரெஸரியில் கொடுத்து ட்ரெஸரிக்காரவங்க அதை எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு அவங்க டோக்கன் போட்டு அவங்க 2 நாள் கழிச்சு அவங்க எல்லா பணத்தையும் பேங்க் அனுப்பிச்சு அந்த பேங்க்ல இருந்து அவங்க எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி அந்த ஒவ்வொரு பேங்காக ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி அந்த பேங்க்லேருந்து பணம் வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதங்கள் என்பது ஏற்படும். என்னதான் பில்லு 5ஆம் தேதி போட்டாலும் குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 நாட்கள் கழிச்சு தான் உங்களுக்கு பணம். இப்போ இதில் வந்து இந்த காரணத்தினாலையும் தாமதமாயிருக்கான வாய்ப்பு இருக்குது. ஆக இந்த 2 விதமான காரணங்களால உங்களுக்கு தாமதமாக வாய்ப்புகள் என்பது ஏற்பட்டிருக்கும் அப்படிங்கிறதா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த கேள்விக்கான பதில் தெளிவாக நான் சொல்லியிருப்பேன் நம்புறேன். நன்றி. அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வி பாலாஜி அப்படிங்கிறவர் என்ன சொல்றாரு, நான் 70% தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறேன், கணினித்துறையில் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டராக நான் இருந்தேன். வேணும்னே கம்ப்யூட்டர் எனக்கு வந்து 2 கால ஊனம் நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது கம்ப்யூட்டர் அது சார்ந்த தொழில்களை கொடுக்காம நான் வந்து வெயிட் தூக்குற மாதிரி, அதாவது என்னால் முடியாத பல வேலைகளையும் அவங்க என்கிட்ட கொடுக்குறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்படி நான் ஏன் இப்படி எனக்கு கொடுக்குறீங்க, எனக்கு இந்த மாதிரி கம்ப்யூட்டர் வேலையாக கொடுங்கன்றதுக்கு இப்போ நீ வீட்டிலே இருந்துக்கப்பா, எந்த வேலையும் தர முடியாது, நீ வீட்டிலே இருந்துக்க அப்படிங்கிறாங்க. சம்பளமும் நான் செஞ்ச வேலைக்கு உண்டான கூலியும் தரல, நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், நான் இந்த மாதிரி குற்றத்துக்கு என்ன செய்யணும், நான் யாரை போய் பார்க்கணும், ஏதாவது அவங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இதுதான் தொழில் நண்பர்களே நான் திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதாவது மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இடஒதுக்கீடு அடிப்படையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு 4% வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் என்று நம்ம சொல்கிறோம். 4% வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் என்றால் என்ன செய்யணும்னா, அந்த துறை நீங்கள் எந்த துறையில் வேலை கொடுக்குறீங்களோ அந்த துறை அரசு துறையாக இருக்கணும், அது பொதுத்துறையாக இருக்கணும். அந்த அரசு துறையாக இருந்தால் மட்டும்தான் இன்றைக்கு நமக்கான வேலை வாய்ப்புகள் என்பது உத்தரவாதப்படுத்தப்படும். இப்போ இந்த நண்பர் சொல்லக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க முடியும். ஆனால் அரசு துறைகள் தான் இல்லையே. இன்னைக்கு மத்தியில் மோடி அரசாங்கம் என்றைக்கு ஆட்சியில் அமைந்தார்களோ இந்த 8 ஆண்டு காலத்தில் இருக்கின்ற அனைத்து துறைகளையும் பொதுத்துறைகளையும் தனியாருக்கு தாரை வார்க்கின்ற வேலைத்தான் தொடர்ச்சியாக செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, உலகத்திலேயே, நான் சொல்றது உலகத்திலேயே சொந்தமாக விமானம் இல்லாத ஒரே நாடு இந்தியா தான். நீங்க சொல்றீங்க இப்ப பரந்தூர்ல கூட விமான நிலையத்தை நாங்கள் உருவாக்க போறோம், பெரிய விமான நிலையம் வரப்போகுதுன்னு சொல்லி போட்டு அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 20க்கும் மேற்பட்ட கிராமங்களை காலி செஞ்சு அங்க இருக்கக்கூடிய ஏரி வயல்கள் உள்ளிட்ட எல்லாத்தையும் அழிச்சு எல்லாத்தையும் துப்புரவாக்கி விமான நிலையத்தை நீங்க கொண்டு வரீங்க. நல்லது, ஓகே. ஆனா அந்த விமான நிலையத்துல வந்து இறங்குவதற்கு ஒரு விமானம் கூட இந்திய விமானம் கிடையாது. எவனோ விமான நிலையம் வச்சிருக்கான், எவனோ வந்து இறங்குறான், எவனோ போறான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு விரிவாக்கம், வேலைவாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய நீங்க தொழிற்சாலைகளை உருவாக்கணும். ஆனா இதெல்லாம் நீங்க செய்யறதே கிடையாது. இருக்கிற எல்லாத்தையும் நீங்க தனியார் கொடுத்துட்டீங்க. எல்ஐசியை தனியார் கொடுத்தாச்சு, போக்குவரத்து தனியார் கொடுத்தாச்சு, ரயிலை தனியார் கொடுத்தாச்சு, என்னென்ன துறைகள் இருக்கோ எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. 1 2 கொடுக்கக்கூடிய வேலைகளை கூட, குறிப்பாக காவல்துறையா இருக்கட்டும், இராணுவமா இருக்கட்டும், இது போன்ற துறைகளில் கூட அமைச்சு பணியாளர்கள்னு சொல்லுவாங்க. இப்போ மாற்றுத்திறனாளிக்கு போலீஸ்ல வேலை கொடுப்பாங்களா அப்படின்னு கூட உங்களுக்கு கேள்வி எழும். ஏன் கொடுக்கக்கூடாது? மாற்றுத்திறனாளிகளில் போலீஸ்ல எல்லாருக்கும் வேலைகள் இருக்கான்னு பார்த்தா எல்லாரும் வந்து துப்பாக்கி தூக்கிட்டு ஓடுறது கிடையாது, எல்லாரும் திருடனை தூக்கிட்டு ஓடுறது கிடையாது. ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை அலுவலகத்திலையும் பார்த்தீங்கன்னா எஸ்பி ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கும் மேற்பட்டவங்க கம்ப்யூட்டர்ல உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த துறைக்கு பேர் அமைச்சு பணியாளர்கள்னு சொல்லுவாங்க. இருக்கிறதோ போலீஸ் தான், ஆனால் அதில் வந்து அமைச்சு பணியாளர்கள், அவங்களுடைய வேலை கம்ப்யூட்டர் ஆபரேட்டர் மட்டும்தான். அப்போ இது மாதிரியான வேலைகளை ஏன் மாற்றுத்திறனாளி கொடுக்கக்கூடாது? அப்போ இவ்வளவு காலமாக இது மாதிரியான வேலைகள் மாற்றுத்திறனாளி கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனால் இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு குறிப்பாக இராணுவத்திலே இது போன்ற அமைச்சு பணியாளர்களாக கூட மாற்றுத்திறனாளிகள் இருக்கக்கூடாது, நீங்கள் மாற்றுத்திறனாளிகள் வெளியே போங்க, உங்களுடைய வேலை உங்களுக்கான வேலை என்பது கிடையாது என்று சொல்லி ஏற்கனவே இருப்பவர்களையும் வேலை விட்டு துரத்தி இருக்கிறார்கள் என்பதை தான் நம்ம பார்க்கிறோம். இதே வழியில தான் மாநில அரசும் சென்றுட்டு இருக்கு. மாநில அரசு எவ்வளவோ திட்டங்களை உருவாக்கினாலும் அந்த திட்டங்கள் பொதுத்துறைகளில் இருக்கணும், புதிய புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும், அந்த தொழிற்சாலைகள் வழியாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளிட்ட அனைவருக்கும் வேலை கொடுக்கணும். அனைவருக்கும் வேலை கொடுக்கிற போது அதில் 4% இடஒதுக்கீடு நமக்கு வேலை கிடைக்கும். ஆக வேலை வாய்ப்பை உருவாக்காத, எந்த விதத்துக்கும் பயன்படாத பரந்தூர் விமான நிலையம் போன்ற பல்வேறு விஷயங்கள் வருகிற போது நமக்கு வேணா நாடு வேணா செழிப்பா இருக்குது, நம்ம பரவாயில்ல, உலகம் முழுக்க இருந்து எந்த இடத்துல இருந்து வேணாலும் நாங்கள் சென்னைக்கு வருவோம் போவோம்னு பீத்திக்கலாமே ஒழிய அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்குது அப்படின்னு பார்த்தா இல்லை அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இப்படியாக வந்து தொடர்ச்சியாக வேலை வாய்ப்பை மறுக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்கள் கேட்பதோ தனியார் துறை. தனியார் துறை என்பது என்ன, நான் கம்பெனி வச்சிருக்கேன், ஏன் இஷ்டம், நான் எவனை வேலைக்கு வைக்கணும் எவனை வேலையை விட்டு தூக்கணும் அப்படிங்கிறத நான் முடிவு பண்ணேன். நீ இருக்கப்பட்டா இது இல்லைன்னா போ. இதில் போய் என்னத்தை நீங்க செய்ய முடியும்? எப்படி நீங்க கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? என்ன ஆதாரம் இருக்கு? உன்னுடைய ஆதாரங்கள் பூராத்தையும் அழிச்சிருவான். எல்லாத்தையும் அவன் என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பணத்தை கொடுத்து சரி கட்டிடுவான். இதுல எந்த விதமான வாய்ப்பும் இல்லை. முடிந்தால் நீங்கள் மேற்கொண்டு படித்து அரசு தேர்வுக்கு முயற்சி பண்ணுங்க. தனியார் துறைகளை பொறுத்தளவுக்கு எல்லா துறைகளிலுமே நீங்கள் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லா மாற்றுத்திறனாளிகளும் அனுபவிச்சு தான் இருக்காங்க. ஒண்ணுமே செய்ய முடியாது. உங்களை அடிச்சா துன்புறுத்தினா அது வேணா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே ஒழிய, அப்படியே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நாளைக்கு என்ன செய்வான், முதல்ல உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவான். ஆக இப்படியாகத்தான் இருக்குமே ஒழிய இதுல எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்றேன். அடுத்தபடியாக தமிம் அன்சாரி என்ன சொல்றாருன்னா, எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் மூலமா வாங்கக்கூடியவர்களுக்கு 1500 ரூபா உதவித்தொகை உயர்வு வருமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் துறை மூலியமாக 2000 ரூபா உதவித்தொகை கொடுக்குறாங்க. வருவாய்த்துறை மூலியமா 1500 ரூபா கொடுக்குறாங்க. படித்து வேலை இல்லாத மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பற்றோர் உதவித்தொகைன்னு சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க வந்து ஒவ்வொரு டிகிரிக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி உதவித்தொகை வச்சிருக்காங்க. அது ஏதாவது உயருமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக அது உயராது. அது ஏற்கனவே என்ன கொடுத்துட்டு இருக்காங்களோ அதுதான். மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை மட்டும்தான் உயர்வு வந்திருக்கே ஒழிய மாற்றுத்திறனாளிகள் சம்பந்தப்பட்ட அத்தனையும் உயரவில்லை என்பதை இந்த கேள்வியிலிருந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து தனசேகரன்கிறவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு 2 குழந்தைகள் இருக்காங்க. அவங்க 2 பேருமே மாற்றுத்திறனாளிகள். ஆனால் டேக்ஸ், அதாவது வருமான வரி கட்டுறதுல 2 பேர்ல ஒருத்தருக்கு தான் செலவு கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கறதில்ல. 2 பேர் இருக்கவங்களுக்கு எவ்வளோ சிரமம் இருக்கோ அப்போ அவங்களுக்கு தகுந்த மாதிரி கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து மாற்றுத்திறனாளிகள் வைத்திருக்கக்கூடிய குடும்பத்திற்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்களே ஒழிய எத்தனை குழந்தைகள் இருக்கு, 2 குழந்தைங்க 3 குழந்தைங்கன்னு சொல்லலை. அப்படி இருக்க சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு 2 குழந்தை இருந்தாலும் 3 குழந்தை இருந்தாலும் சட்டத்தில் இடமில்லை. ஆனால் உங்களுடைய கோரிக்கை நியாயமானது. 2 குழந்தை இருக்கும்போது கூடுதலாக எங்களுக்கு செலவுகள் வருது, கூடுதலான சிரமங்கள் இருக்குது, கூடுதலாக பாதுகாப்பதற்கு வழிவகை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்றீங்க. அது ஏற்றுக்கொள்ளலாம், நாம் வேணாலும் ஏற்றுக்கொள்ளலாம் ஒழிய சட்டத்தில் அதுக்கான இடமில்லை என்பதால் அதுக்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப குறைவு என்பதை தான் பார்த்துக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் அதுக்கான நடைமுறையில் இருந்தாலும் உங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய சங்கத்துடைய மாநில தலைமையின் வாயிலாக அகில இந்திய தலைமைக்கு நாங்கள் கொண்டு சொல்கிறோம் அப்படிங்கிறதை உங்களுக்கு நான் பதிலாக சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தபடியாக இன்னொரு நண்பர் எனக்கு, வணக்கம் நண்பரே, நீங்கள் போட்ட காணொலி மிகவும் அருமையாகவும் தெளிவாகவும் இருந்தது. தற்போது ஒரு செய்தி கிடைத்துள்ளது. 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை வேலை செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கோ மற்றவர்களுக்கோ இனிமேல் உதவித்தொகை இல்லை என்று அரசாணை வந்திருப்பதாக தகவல் கிடைத்துள்ளது அப்படின்னு சொல்றாரு. அதாவது தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்க, எங்கிருந்து வந்துச்சு, யார் கொடுத்தா, யார் சொன்னா? போற போக்கில் பொத்தாம் பொதுவாக நீங்க கேள்வியில கேட்டக்கூடாது. எப்படி வரும்? 100 நாள் வேலை திட்டம் யாரோட திட்டம்? மத்திய அரசு திட்டம். உதவித்தொகை யாரோட திட்டம்? மாநில அரசு திட்டம். அது எப்படி ரெண்டுக்கு ரெண்டு மெர்ஜ் ஆகும்? அதான் 100 நாள் வேலையை ஊற்றி மூடுறதுக்கு தான் எல்லா வேலையும் அவன் பண்ணிட்டு இருக்கானே. 100 நாள் வேலை இந்த போன வருஷம் நமக்கு மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட அனைவருக்கும் வேலை செய்வதற்கான ஒதுக்கீடு வந்து 89,000 கோடி போன பட்ஜெட்ல அறிவிச்சாங்க.
இந்த பட்ஜெட்ல 60,000 கோடி அறிவிச்சிருக்கான், 29,000 கோடி குறைச்சாச்சு. இப்போ நான் சவால் விட்டு சொல்றேன் உங்களுக்கு, அடுத்த வருஷம் அதாவது 2023 ஏப்ரல் 1ஆம் தேதி இந்த புதிய 100 நாள் வேலை திட்டம் அறிமுகமாகுது. அதே போல அதாவது இந்த ஆண்டுக்கான வேலை 2023 ஏப்ரல் மாசத்துல ஆரம்பமாகும். 2024 மார்ச் 31 அந்த வேலை வாய்ப்பு முடியும். இந்த ஆண்டு யாராவது ஒருத்தராவது 100 நாள் முழுசா நீங்க பாக்குறீங்களான்னு நான் பாக்குறேன். ஏன்னா வேலை இல்லை, அதாவது வேலை கொடுப்பதற்கான பணம் இல்லை. பணத்தை பூரா சுட்டி சுருக்கிட்டான். அந்த 29,000 கோடி எடுத்து தான் அதானி கொடுத்துருக்கான். ஏன்னா அதானி தான் எனக்கு முக்கியமே ஒழிய சாதாரண கூலி தொழிலாளிகள், முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள் எங்களுக்கு முக்கியம் கிடையாது. ஏன்னா 2024 தேர்தல் வருது. 2024 தேர்தல் வருகிற போது விமானத்திலே மோடி ஒவ்வொரு இடத்துக்கும் போய் சுத்தி சுத்தி போய் பிரச்சாரம் பண்ணுவார். அப்படி பிரச்சாரம் பண்ணுகிற போது அவருக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மாதங்களுக்கு விமானம் தேவை. அந்த விமானத்துக்கு வந்து 1 மணி நேரத்திற்கு வாடகை கிட்டத்தட்ட பல லட்சங்களுக்கு சொல்லும். அப்ப 2 மாதங்களுக்கு ஒட்டுமொத்தமாக சொல்லும்போது எத்தனை கோடிகள் ஆகும்? இந்த கோடிகள் ரூபாயெல்லாம் நீயா கொடுப்ப? உனக்கு நான் செஞ்சு கொடுத்தா நீ மாற்றுத்திறனாளிக்கு பாவம் 100 நாள் கஷ்டப்படுற, ரொம்ப கஷ்டப்படுற அப்படிங்கிறக்காக 100 நாள் வேலை 150 நாளாக உயர்த்தி உனக்கு 500 ரூபா சம்பளம் கொடுத்தாப்புல நான் பிரச்சாரத்துக்கு போகும்போது நீ கொடுத்துருவியா? நீ அதானிக்கும் அம்பானிக்கும் உள்ளிட்ட பெரிய பெரிய பணக்கார பகாசுர கம்பெனிகளுக்கு கொடுத்தா தான் நாளைக்கு எனக்கு விமானம் வச்சு கொடுப்பேன். நான் ஊர் ஊரா சுத்த முடியும், உன்னை ஏமாற்ற முடியும், உன்னை ஏமாற்றி நான் வாக்கு வாங்க முடியும், ஆட்சியில் அமர முடியும், அதன் மூலமா அவர்களுக்கு சலுகை செய்ய முடியும். அப்போ எவன்கிட்ட இருந்து பணத்தை இருக்கிறது? உங்கள்கிட்ட இருந்தா கொடுக்கணும். உன்னால எனக்கு எந்த பிரயோஜனம் கிடையாது, 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. நீ இருப்பதை விட இறப்பதை மேல். எனக்கான நண்பர்கள் 4-5 பேர், அதானிகள், அம்பானிகள், டாடா பிர்லாக்கள், இது போன்ற ஆட்கள் தான் எனக்கு தேவை. நீ எனக்கு தேவையே இல்லைங்கிறதா மத்திய அரசு நிலைப்பாடு. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் வந்துட்டு 100 நாள் வேலையை வந்து போறவங்களுக்கு வந்து உதவித்தொகை கிடையாது அப்படின்னு சொல்றதுல 100 நாள் வேலையே அடுத்த வருஷத்தை முடிஞ்சு போச்சு. இனி அதுக்கடுத்து 2025 100 நாள் வேலை கிடைக்குமாங்கிறதுல உத்தரவாதம் சுத்தமாகவே க்ளோஸ் பண்ணாலும் க்ளோஸ் பண்ணிடுவான். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு அரசு அமைந்தால் மட்டும்தான் 2024 நமக்கு 100 நாள் வேலை கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதா இப்படிப்பட்ட அரசாணை என்பது வந்திருப்பதாக சொல்வது முற்றிலும் தவறானது, பொய்யான தகவல். இதை யாரும் மாற்றுத்திறனாளிகள் நம்ப வேண்டாம் அப்படிங்கிறதா. கண்டிப்பாக 100 நாள் வேலை என்பது தனி, உதவித்தொகை என்பது தனி, இரண்டுக்கும் வேறு வேறு திட்டங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்தபடியாக சஞ்சய் அப்படிங்கிற ஒரு நண்பரை, ரயில் பயணத்தின் போது ரயிலில் மாற்றுத்திறனாளி பெட்டியில் ஓப்பன் டிக்கெட் வாங்கி மாற்றுத்திறனாளி அட்டையை கொண்டு பயணம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது கண்டிப்பாக முடியாது. மாற்றுத்திறனாளிக்கான சலுகைக்கான டிக்கெட், அந்த கன்செஷன் டிக்கெட் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் மாற்றுத்திறனாளி பெட்டியில் ஏற முடியும். மாற்றுத்திறனாளியாகவே இருந்தாலும் நீங்கள் ஓப்பன் டிக்கெட் வாங்கிட்டு, உதாரணத்துக்கு மதுரையிலேருந்து திருச்சிக்கு 80 ரூபா டிக்கெட் அப்படின்னா மாற்றுத்திறனாளிக்கு 25 ரூபா 30 ரூபா வரும். அப்போ 80 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் மாற்றுத்திறனாளி கோச்சில் ஏற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. ரொம்ப முடியாத மாற்றுத்திறனாளிகள் பாவுக்கு, அதாவது அந்த டிடிஆர் மனசு வச்சா ஏறலாமே ஒழிய கன்செஷன் டிக்கெட் இல்லாமல் கண்டிப்பாக பல நேரங்களில் ஏற்ற மாட்டாங்க. அதனால எல்லா மாற்றுத்திறனாளிகளும் கன்செஷன் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் அந்த கோச்சில் நீங்கள் ஏற முடியும் அப்படிங்கிறதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நண்பர்களே, ஒரு இந்த வாரம் 5 நண்பர்களுக்கு மட்டும்தான் என்னால் பதில் சொல்ல முடியுது. ஒரு 5 நேயர்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். இந்த பதில்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை பற்றிய உங்களுடைய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு எனக்கு தெரிந்த பதில்களை மீண்டும் சொல்கிறேன். எனக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடுகிறேன். நான் உங்கள் நண்பன் பகத்சிங். நன்றி, வணக்கம்.